நிறைவு செய்து திறனாய்வுக்கு போதுமான நேரம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒவ்வொருவருடைய படைப்பும் எப்படி இருக்கிறது என்று சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த படைப்பரங்கம். இந்த படைப்பரங்க நிகழ்ச்சிக்கு வர வரவேற்புரை வழங்குவதற்காக ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் பொருளாளரும் இந்த பகுதியில் உள்ள லயன் சங்கங்களில் பெரும் தொண்டாற்றி வருபவருமான லயன் வ. கந்தசாமி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சி வந்து படைப்பரங்கம். மாதந்தோறும் நமக்கு வந்து இலக்கியத்தை பற்றி கவிதைகளை பற்றியும் ஒரு சிறப்புரை இருக்கும். அதே போல் வேனில் விழாவில் கலை நிகழ்ச்சி, வில்லுப்பாட்டு என்று ஒரு நிகழ்ச்சி இருக்கும். ஆண்டுதோறும் நமக்கு பொங்கல் விழா என்று ஒரு மாதம் நடத்துவோம். இப்படியாக பல நிகழ்ச்சிகளை திங்கள்தோறும் இரண்டாம் நடத்து இரண்டாம் திங்கட்கிழமை எப்போதும் நடத்துவது. இன்று படைப்பரங்கம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதற்கு வருகை தந்துள்ள வரவேற்புரை வழங்குவதற்காக என்னை நியமித்த ஞான இலக்கிய அமைப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஒருங்கிணைப்பாளராக கா தெய்வ கணபதி வந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். இந்த நன்றி உரை நிகழ்த்துவதற்காக ஆவே தமிழ் தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பட்டிய அவர்கள் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். இந்த ஞாலம் அமைப்பிற்கு மிகவும் உறுதுணையாகவும் காப்பாளராகவும் புரவலராகவும் இருந்து வழிநடத்துவார். அது இல்லாமல் நமக்கு வந்து நிறைய தொண்டுகளையும் சேவைகளையும் இது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்று சொல்வது போல அனைவருக்கும் உதவி செய்பவர். அதே போல் நல்ல மனம் கொண்டவர், பெருந்தன்மை, வயது மூப்பின் காரணமாக அவரிடம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய பண்பு பண்பாளரும் கூட. எது வென்றாலும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நமக்கு வழி நடத்தக்கூடிய மா மனிதர். அவர்களையும் வருக வரவேற்கிறேன். அதேபோல் இந்த ஞாலம் இலக்கிய தலைவர் ஐயா பதிவாளர், முன்னாள் பதிவாளர் ஐயா முகிலை ராஜபாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் ஒலி அமைப்பை வீடியோவை எடுத்துக்கொண்டு நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற பொறியாளர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நடத்தக்கூடிய நிகழ்வை கண்முன்னே நமக்கு இல்லாத போது கூட நம்ம வெளியில போயிட்டாலும் கூட அதை கண்முன்னே மின்னஞ்சலில் அனுப்பி நமக்கு ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொண்டு வருகின்ற ஐயா பொறியாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். அதேபோல் தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்ற ஏரிக்கரை இலக்கிய மன்றத்தின் ஐயா ஹரி கோபாலகிருஷ்ணன் அவர்களை வருக வருக. அதேபோல் தமிழ் தேவேந்திரன் அவர்கள் எப்பொழுதும் அன்பு கொண்டவர், நிறைய கட்டன்றாக பேசக்கூடியவர், எதை இருந்தாலும் துறையில் இருந்தாலும் எடுத்து சொல்லக்கூடிய ஐயா தமிழ் தேவேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் பெரியவர் செல்லையா அவர்களையும் கவிதை வரவேற்கிறேன். ஆசிரியர் மணிமாறன் அவர்கள் எந்த நிகழ்ச்சியும் விடுபடுவதில்லை, எல்லா நிகழ்ச்சிக்கும் பெண் சென்று வரக்கூடியவர், அவர்களையும் வருக வரவேற்கிறேன். அதேபோல் ஆறுமுக ஆச்சாரிய அவர்கள் இசையுடன் பாடி கவிதைகளை சொல்லக்கூடியவர், அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன். அதேபோல் சரதாசன் ஐயா வந்து பெரியவர், எல்லாரோடும் அமைதியாகவும் அன்பாகவும் நடக்கக்கூடியவர், எப்பொழுதும் அவர்களை இலக்கிய வட்டத்தில் ஒரு பிடிப்பு பிடித்தமானவர், நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடித்தும் அவருடைய குணாதிசயங்கள் மற்ற எல்லாமே, அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் வைமா குமார் அவர்கள் தமிழ்நாடு திருவள்ளுவர் கழகத்தில் நடத்தி வருவார். அவர் முதல் முறையாக நம்ம இலக்கிய அமைப்புக்கு வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக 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 என வரவேற்கிறேன். அதேபோல் தண்ணீர்குளம் தாசன் அவர்களையும் வருக வருக வர, அவர் நீண்ட தூரமாக இருந்தாலும் மாதந்தோறும் நமக்கு வந்து சிறப்பித்து அவர்களையும் வருக வருக. அதேபோல் சுப சந்திரசேகர் சார் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முன்னாடியே இருப்பார். அது மட்டும் இல்லை, அவர் பக்கத்தில் இருக்கிறவரையும் கூட்டிகிட்டு வந்து அரவணைச்சு இந்த நிகழ்ச்சி நடக்குது வாங்க அப்படின்னு தகவல் தெரியலன்னா கூட நமக்கு சொல்லக்கூடிய நல்ல மனிதர், அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் ஆசிரியர் சாந்தா அவர்கள் எல்லா நிகழ்ச்சியும் ஒருங்கிணைப்பு செய்வது மட்டும் இல்லாமல் நல்ல பேச்சாளர், சிறந்த பண்பாளர், அவர்களையும் வருக வருகிறேன். அதேபோல் குமுதவல்லி அம்மையாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து அடுத்தது அனலேந்தி அவர்கள், அது மறைந்து இருக்கிற சாமியாராக இருக்கிற ஒரு நல்ல மனிதர், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் வந்து நமக்கு உதவி செய்து கொடுக்கிற அவர்களையும் வருக வருக வணங்கிட்டு, இன்றைக்கு படைப்பரங்கத்தின் போது அவர்களுடைய கதைகளாக இருந்தாலும் சரி, கவிதைகளாக இருந்தாலும் பாட்டாக இருந்தாலும் அவர்கள் சிறப்பாக பதிவு செய்து அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு நல்ல உதவியாக இருக்கும். அதே போல் இந்த அரங்கத்தை நமக்கு மாதந்தோறும் தமிழ் தொண்டுக்காக ஒவ்வொரு மாதமும் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் ஐயா லயன் புதுக்கன் அவர்கள். அவர்கள் வந்து போன மாதம் வேணில் விழாவுக்கு அவர்களே உணவெல்லாம் வழங்கி நமக்கு சிறப்பு செய்தார்கள். அதேபோல் எந்த இந்த அரங்கத்தை நமக்கு மாதந்தோறும் தமிழ் தொண்டுக்காக ஆண்டுதோறும் பல ஆண்டுகளாக நமக்கு இந்த அரங்கத்தை நம்ம வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக வரவேற்று இன்னும் வரவிருக்கிற வருவர்களையும் வருகவன வரவேற்று அமைந்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த டைமை சொல்லிடுங்க.
தித்திக்கும் தெல்லமுதே, தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே, என் முத்தமிழே, நீ என் நாவில் வந்து குடியேற நின்னை வாழ்த்தி வணங்குகின்றேன். எனது குரு முகிலையார் உள்ளிட்ட சபையினரை வணங்குகின்றேன். இன்றைய தினம் ஒரு சிறப்பான தினம். என்னவென்று பார்த்தால், நம் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் படைப்பரங்கம். இதுவரைக்கும் நம்ம கவிதை களம் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். இனி கதைக்கான களத்தையும் நாம பார்க்க போறோம். அதனால இன்றைய தினம் சிறப்பான தினம் அப்படின்னு நான் கருதுறேன். உங்க நீங்களும் அப்படிதான் கருதுவீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, நாளைய தினமும் மிகச் சிறப்பான ஒரு தினம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கண் என்று சொல்லக்கூடிய, அறிவுக்கண் என்று சொல்லக்கூடிய, கல்விக்கண் என்று சொல்லக்கூடிய கல்விக்கண்ணை தந்த காமராஜரின் பிறந்த நாள் நாளை. அதை நாம் அனைவரும் கொண்டாட எதிர்நோக்கி இருக்கிறோம். அவருடைய புகழையும் இங்கே பறைசாற்றும் விதமாகவும் இங்கே நாம் இந்த படைப்பரங்கத்தையும் கவிதை களத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். அதனால்தான் கவிதைக்கான தலைப்புகளை நாங்கள் கொடுக்கவில்லை. நீங்கள் விரும்பிய தலைப்பிலே கவிதை பாடலாம், நீங்கள் விரும்பிய தலைப்பிலே கதை கூறலாம். இன்றைய நிகழ்வின் முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்வது கதைக்களம். கதைக்களம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல பாட்டிக்கிட்ட கதை கேட்ட ஞாபகம் இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை. நான் சிறு வயதா இருக்கும்போது எங்க பாட்டி இல்லை. ஆனா உங்க காலத்துல நீண்ட நாள் வாழ்கின்ற மக்கள் இருந்திருப்பார்கள். நீங்கள் அனைவருமே உங்கள் பாட்டியிடமோ தாத்தாவிடமோ கதை கேட்டிருப்பீர்கள். சில நேரங்களில் கதை கேட்கும் பொழுதே அப்படியே உங்களுக்கு கண்களில் உறக்கம் சுட்டி இருக்கும். தாய் தாய்மடியிலோ அல்லது ஆய் மடியிலேயோ படுத்து நன்றாக உறங்கி இருப்பீர்கள். அந்த நினைவுகள் எல்லாம் மீண்டும் புரட்டி போடும் விதமாக இன்றைய கதைக்களம் இங்கே துவங்க இருக்கின்றது. இந்த கதைக்களக்கான கதைக்களத்துக்கான விதிமுறைகளாக நாங்கள் சில விதித்திருக்கிறோம். பொதுவாகவே கதை என்று சொன்னால் நம்ம பெரிய நாவலை இங்கே சொல்ல போவதில்லை. ஏன்னா நாவலை சொல்றதுன்னா ஒரு நாள் கூட பத்தாது. இது சிறுகதைகளுக்கான களம். சிறுகதையினுடைய நோக்கத்தை பார்த்தீங்கன்னா, அப்பப்ப ஒருவர் பேருந்தில் செல்லும் பொழுதோ அல்லது எப்பொழுதாவது ஓய்வாக இருக்கும் பொழுதோ அல்லது சில நேரங்களில் மனம் கனத்து விடும் பொழுதோ எதையாவது படிக்கலாம்னு தோணும் பொழுது ஒரு சில நிமிடங்களில் அந்த அவருடைய சோகங்களை அல்லது அந்த மனதினுடைய தாக்கங்களை எல்லாம் மாற்றுவனவாகவே அது இருக்க வேண்டும். அதுதான் சிறுகதைக்கான இலக்கணமாக நான் பார்க்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது சிறுகதை என்பது ஒரு இரு நிமிடங்களுக்குள் முடித்து விடலாம், அல்லது மூன்று நிமிடங்களுக்கு முடிக்கக்கூடிய ஒரு கதையாக இருந்தால் மிகவும் சிறப்பு பெறும். நான் சிறு வயதிலிருந்து தினத்தந்தி, தினமலர், அப்புறம் தினமணி இதையெல்லாம் படிச்சுட்டு வருவேன். அதுல தங்கமலர், வெள்ளி மலர் இப்படியெல்லாம் வரும். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுகதை களம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அதை படிப்பதற்கு நமக்கு அதிகபட்சம் இரண்டு நிமிடங்களோ, நம்ம நான் கொஞ்சம் தத்தி தத்தி படிப்பேன், கொஞ்சம் மக்கு பையன் வேற சின்ன வயசுல, அதனால ஒரு மூன்று நிமிடங்களோ தேவைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்க சொல்லுகின்ற கதை நீங்களாகவே எழுதிய கதை, நீங்கள் எழுதி கொண்டு இங்க வாசித்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அந்த கதைகளும் உங்களுக்கு சரளமாகவும் வரும். என்ன மாதிரி தத்தி தத்தி படிக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்காது. அதனால நீங்க ஒரு இரண்டிலிருந்து மூன்று, அதிகபட்சம் நான்கு நிமிடங்களுக்குள் உங்களுடைய கதையை முடித்துக் கொண்டால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
எவ்வளவு நேரம்? அதிகபட்சம்.
அதிகபட்சம் நாலு நிமிடங்கள். ஐயா பெரிய கதையை வச்சிருக்காரு போல இருக்கு. அதனால ஒரு சில நிமிடங்களில் நம்மை மனதை மாற்றக்கூடிய திறன்மிக்க கதைகள் தான் சிறுகதைகள் அப்படிங்கிற வரையறைக்குள் நான் எடுத்துக்கொள்கின்றேன், வேறொன்றும் இல்லை. ஆக இன்றைய நிகழ்விலே முதலாவதாக கதை படிக்க, கதை கூற எனது பேராசிரியர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். உங்கள் அனைவரின் கரவொலியோடும் அழைக்கின்றேன்.